எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விமல்வர்மன் பேசுகிறேன். விமல்வர்மன் மீது நேற்று கொடுக்கப்பட்ட வழக்கு, தைலாபுரம் கும்பல் தான் நேரடியாக போய் விமல்வர்மனை வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த மாதிரிலாம் செய்யணும், இந்தந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கான், விமல்வர்மன் மீது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தைலாபுரம் கும்பல் வந்து நேற்று நம்மளுடைய ஊர் பக்கம் இருக்கிற காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகார் வந்து வாங்கி படித்த காவல் நிலைய ஆய்வாளர் வந்து படித்து பார்த்துட்டு இதெல்லாம் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சில் வருங்க, இது வந்து அரசியல் விமர்சனம், இந்த விமர்சனத்தில் வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டெப் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு சட்டம் தெரியும், புரியுதுங்களா? நாமளும் எந்த இடத்துலையுமே வந்து இது வரைக்குமே தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்கள் மீது இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பான ஒரு குற்றச்சாட்டுகளையோ, தப்பான ஒரு அலிகேஷன்ஸோ, தப்பான வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகளையோ அவரை நம்ம பேசுனது கிடையாது, புரியுதுங்களா? இது அனைத்து வன்னியர்களுக்குமே தெரியும். என் சேனலில் காணொலிகள் பார்த்துருக்கிற ஒட்டுமொத்த பேருக்குமே தெரியும். கடந்த 6 மாதமாக நடந்திருக்கிற சம்பவங்களை மட்டும்தான் நாம் குறிப்பிட்டு தெள்ளத் தெளிவாக நம்ம மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? இந்த சம்பவத்தில் நேற்று வழக்கு கொடுத்த சம்பவத்தில் எனக்கு உறுதுணையாக வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் நம்மளுடைய அன்பு தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கூட இருந்ததும், பல அண்ணன்மார்கள் வந்து கட்சியோட தலைமையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு பேசுனதும் மிகப்பெரிய நன்றிகள், மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொன்ன வார்த்தைகள் என் காதுகளில் ஓடிட்டுருக்கு. மிகப்பெரிய நன்றிகள், மிகப்பெரிய நன்றிகள், புரியுதுங்களா? அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் உடனிருந்த தலைமையில் இருக்கிற அனைத்து அண்ணன்களுக்கும், நேற்று தொடர்பு கொண்ட அனைத்து அண்ணன்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய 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 நன்றிகள். சார், ஒரு சாதாரண ஒரு வன்னியர் குடும்பத்தில் பிறந்து கடந்த 11 வருடங்களாக வன்னியர் சமூகத்துடைய வரலாற்றையும் வன்னியர் சமூகத்துடைய தேடலுக்காக எந்தெந்த மாநிலங்களுக்கும் நான் போயிருக்கேன், அந்தந்த மாநிலங்களில் வன்னியர் சமூகத்துடைய வரலாறுகளை முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு எடுத்துகிட்டு வந்து சேர்த்திருக்கேன் அப்படின்னு நம்புறேன். அப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு நல்லவனாக தெரிஞ்ச விமல்வர்மன் கடந்த 6 மாசமா கட்சிக்குள்ளே நடந்திருக்கிற சம்பவங்களை புட்டு புட்டு வச்சு நாம் நிற்க வேண்டிய இடம் அன்புமணி அவர்களுடைய தரப்பு தான். ஏன்னா அதுதான் வருங்காலத்திற்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக நிற்கும், வன்னியர்களே தெள்ளத் தெளிவாக சிந்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 6 மாசமா விமல்வர்மன் மட்டும்தான் இணையதளத்தில் தெள்ளத் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இதை பொறுத்துக்க முடியாத தைலாபுரம் கும்பல் கருத்தியலாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்க துப்பில்லாதவர்கள் என் மீதும் என்னுடைய சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் மீதும் பல குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு பல பொய்களை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு விமல்வர்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு புது சாதியை வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் காட்டிக்கிட்டு கேவலமாக இல்லை, அசிங்கமாக இல்லை? இப்படியாப்பட்ட ஒரு பிழைப்புவாதம் வந்து பார்த்தீங்கன்னா எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா பிழைப்பானா சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியாப்பட்ட ஒரு பிழைப்புவாதத்தை தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 4 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மனுக்கு எதிராக பிழைச்சிட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்லை, அசிங்கமா இல்லை? சரி, நான் கேட்குறேன், அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வன்னியர்களுக்கு வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். அப்புறம் இதனால தான் அவர் வேணுங்க, இதனால தான் வந்து அவருடைய விஷயங்கள்லாம் அடுத்த தலைமுறைக்கு தேவைங்க அப்படின்னு நான் பேசுகிறேன். நான் என்ன கேட்குறேன்னா, காந்திமதி தான் வந்து பார்த்தீங்கன்னா செயல் தலைவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. காந்திமதியால் இந்த சமூகத்துக்கு என்ன நல்லது நடக்கும்? காந்திமதியால் என்ன மாதிரியான சமூக பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு கிடைக்கும்? 8ஆம் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா தாண்டாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தற்குறியாக இருக்கிற அக்காவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகம் இவ்வளோ தூரம் வந்து நல்ல விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அடையும் அப்படின்னு தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து கருத்தியலாக மோதணும், கருத்தியலாக மக்கள்கிட்ட வந்து எடுத்து சொல்லணும், இதனால தான் தேவை அப்படின்னு வந்து சொல்லணும். இதையெல்லாம் தாண்டி முகுந்த் சுகுந்த் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரு சகோதரர்கள் வந்திருக்கிறானுங்கல்ல, அந்த தற்கொலைகளுக்கு பேசிக்காக வன்னியர் சமூகத்தை எப்படி பேசணும், வன்னியர் சமூகத்துக்கிட்ட எப்படி அணுகணும், இந்த மக்களை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு அரண்குள்ளே கொண்டுட்டு வரணும் அப்படின்ற எந்த சிந்தனையும் கிடையாது. ராமதாஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற தைலாபுரத்துடைய பெரியவருடைய பேரன்கள் அப்படின்ற அந்த டேகை தவிர இவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு சமம், குப்பைக்கு சமம், புரியுதுங்களா? அதை மட்டுமே வச்சுக்கிட்டு வன்னியர் சமூகத்துக்கிட்ட நீங்கள்லாம் வந்து பிராண்ட் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நினைப்பீங்க. நாங்கள்லாம் உக்காந்துக்கிட்டு இத்தனை வருஷமாக கட்சிக்கு உழைச்சவன், இத்தனை வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் நிலத்தை வச்சு, தாலி வச்சு, அடகு வச்சு, இதை வச்சு, அதை வச்சு உயிரை சிந்தி வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வளர்த்தவன் போகிறான். இவர்களுக்கு கூஜா தூக்கணும். இதெல்லாம் நாங்கள் தூக்க மாட்டோம், இதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம், இப்படி வந்தாங்க அப்படின்னா வன்னியர் ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பால் அடிங்க அப்படின்னு விமலவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு உட்காந்துக்கிட்டு சொன்னால் தைலாபுரம் கும்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வருதான். நான் கேட்குறேன், 8ஆம் கிளாஸ் ஃபெயிலான காந்திமதியால் வன்னியர்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்துட முடியும் சொல்லுங்க? என்ன பாதுகாப்பை கொடுத்துட முடியும்? ராமதாஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற தைலாபுரத்துடைய பெரியவர் டாக்டர் ராமதாஸாக ஒரு காலத்தில் இருந்து இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுத்தாரு. அப்படியாப்பட்ட ஒரு பெரும் பாதுகாப்பை காந்திமதி அவர்களால் எப்படி கொடுக்க முடியும்? எப்படி செய்ய முடியும்? நான் கேட்கிறேன், நான் எப்படி முடியும் சொல்லுங்க. நான் அதை தான் கேட்கிறேன், எப்படி முடியும்னு கேட்கிறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த கும்பலும் வந்து பார்த்தீங்கன்னா விமலவர்மனுக்கு சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க, மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லுங்க. முகுந்தன் சுகந்தனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதுகாப்பை அடையும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லுங்க.
அதை தான் நான் கேட்குறேன். தற்குறிகளை கூட்டிட்டு வருவீங்க, தற்குறிகளை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்துவீங்க. அந்த தற்குறிகள் பின்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து எல்லாத்தையும் தலையை சாய்ச்சிக்கிட்டு போகணுமா? நான் கேட்குறேன். நான் 25 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக ஒரு மனுஷன் உட்காந்துட்டு உழைச்சிட்டு இருக்கிறான். உழைச்சி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு பெற்ற தந்தையோட அனைத்து வார்த்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா கூனி குறுகி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு அசிங்கங்களை பட்டு எவ்வளோ அவமானங்களை பட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவான். இவங்க சாதாரணமாக வருவாங்களாம், ராமதாஸ் அவர்களுடைய மகள் அப்படின்னு சொல்லுவாங்களாம், ராமதாஸ் அவர்களுடைய பேரன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்களாம். வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேரும் இவங்களுக்கு மாலை அலங்காரம்லாம் போட்டு வாங்க ஐயா வாங்க சாமி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு உட்கார வைக்கணுமா நடு வீட்டில். வன்னியர் பூரா முட்டாளு. 25 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் உழைச்சிருப்பான், அவங்கெல்லாம் முட்டாளு, இவங்கள் தான் புத்திசாலிங்க. இது எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டால் உடனே வந்து வழக்கு கொடுக்க வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறீங்க. வெக்கமா இல்லை, அசிங்கமா இல்லை, கூச்சமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு காவல் நிலையத்தில் நின்னீங்கல்ல இந்த 11 பேர், உங்களுக்கெல்லாம் கூச்சமே கிடையாதா? கூச்சமே, மானம் ஈனம் சூடு சொரணை எதுவுமே கிடையாதா? எந்த விஷயத்துக்கு நம்ம போய் நிற்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா புத்தி கிடையாதா? எந்த விஷயத்துக்காக நம்ம போய் காவல் நிலையத்தில் பேசுகிறோம் அப்படின்னு கொஞ்சம் கூட புத்தி இருக்காதா உங்களுக்கெல்லாம்? நான் கேட்குறேன். நான் தாயா பிள்ளையா பழகிருக்கோம், அண்ணன் தம்பியா இருந்திருக்கிறோம், மாமன் மச்சானா வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரனா வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கோம். கடந்த 6 மாசமா வன்னியர் சமூகத்துடைய அடுத்த தலைமுறையோடைய வந்து அனைத்து விஷயத்தையும் பாதுகாக்கிற இடத்துல எப்படி காந்திமதி நிற்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. அருள் பாதுகாப்பாரா? ஜி.கே. மணி பாதுகாப்பாரா? ஐயா அவர்கள் பாதுகாத்தாரு, இனிமேல் அவர்களை பாதுகாக்க முடியாது, வயசாயிடுச்சு. அதுதான் உண்மை. உன்னால ஏத்துக்க முடியலன்னா அதுதான் உண்மை. அந்த மனுஷனுடைய பேரை சொல்லிக்கிட்டு பொறுக்கி தின்ற இடத்துல தான் இன்னைக்கு தைலாபுரத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பேருமே இருக்கிறீங்க. புரியுதுங்களா? அந்த மனுஷனுடைய பேரை சொல்லிக்கிட்டு தான் பொறுக்கி தின்னுட்டு இருக்கீங்க. அந்த பொறுக்கி தின்னாதீங்க, பொறுக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலைகள்லாம் செய்யாதீங்க அப்படின்னு உக்காந்துக்கிட்டு விமல்வர்மன் மக்கள்கிட்ட சொன்னா உடனே உங்களுக்கு வந்து போனால் கோவம் வந்துருதாம்பா. கோவம் வந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீ எப்படி இதை இப்படி செய்யலாம், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம். இதே மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா CN Ramamurthy முதல் குடியாத்தம் குமரன் முதல் இன்னும் ஏகப்பட்ட பேர் இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரஸ் மீட்டில் எங்கே எவன் பேசினாலும் இதே விமல்வர்மன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டுகளாக அவர்களுக்கு பதிலடி காணொலியை போட்டிருக்கேன். என் சேனலில் 2100 காணொலிகள் இருக்கு, நான் போட்டிருக்கேன். என் சேனலில் வீடியோ பார்க்குறேன். அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த முட்டுச்சந்தில் போய் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள்லாம் ஒளிந்தார்கள். ஐயா மீது மிகப்பெரிய பற்றுதல் கொண்ட இவங்கெல்லாம் எந்த முட்டுச்சந்தில்ரா போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிருந்தீங்க சொல்லுங்கடா.
CN Ramamurthy மேல ஒரு வழக்கு, குடியாத்தன் குமரன் மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு போறதுக்கு நீங்களாம் எங்கடா வந்து பார்த்தீங்கன்னா எந்த முட்டுச்சந்தில் போய் ஒளிஞ்சிருந்தீங்க? எங்கள் ஐயாவை இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்துகிறார்கள். அவன் நானாவது பரவாயில்ல, மரியாதையோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வியை கேட்கிறேன். அவனுங்கெல்லாம் பேசாத வார்த்தையே கிடையாது. அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா எவன்டா வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையம் படியை வந்து பார்த்தீங்கன்னா ஏறுனீங்க? எங்கள் ஐயாவை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்துறாங்கன்னு இணையதளத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்க எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களையோ பாட்டாளி மக்கள் கட்சியோ இன்னும் இதர வன்னியர் சமூகத்துடைய பல விஷயங்களை பேசினா விமலவர்மனை தவிர வந்து பார்த்தீங்கன்னா யாரா வாயை திறந்து பேசியிருக்கீங்க? தைரியமா நான் கேட்கிறேன், யாரா பேசியிருக்கீங்க? யாரும் பேசுனது இல்லையே. அப்படியாப்பட்ட ஒரு விமல்வர்மன் மீது இவ்வளோ பெரிய பிராது வழக்கு, விமல்வர்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத ஒரு ஜாதி பேரு, அசிங்கமா இல்லை, அவமானமா இல்லை? இப்படியாப்பட்ட ஒரு வேலை செய்யறதுக்கு எதுக்கு நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியுறீங்க? எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நீங்க வன்னியர்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு ஊரை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ஏமாத்துறீங்க? 25 வருஷமா உட்காந்து கட்சியை வளர்த்தெடுத்து மக்களுக்கு நல்லது சொல்லி சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து எவ்வளோ நல்லதுகளை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கொடுத்த அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு தேவையில்லையா, கட்சிக்கு தேவையில்லையா, காந்திமதி தேவையா, சுகுந்தன் தேவையா, முகுந்தன் தேவையா? அசிங்கமா இல்லை? அசிங்கமா இல்லை? 25 வருஷமா உழைச்ச வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு மரியாதை கிடையாது. இவன் கேட்பாங்க உடனே, 40 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் உழைத்தாரு, அவருடைய உழைப்பை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறோமா? என் வீடியோக்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எவ்வளோ விஷயங்களை பேசியிருக்கேன் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி. அதெல்லாம் இவனுங்களுக்கு கண்ணுங்களுக்கு தெரியாது, அவனுங்களுக்கெல்லாம் கண்ணும் தெரியாது, ஒரு ஒண்ணுமே தெரியாது. இன்னைக்கு மட்டும்தான் இவனுங்களுக்கு தெரியும். இவனுங்க பூரா அந்த நேரத்துல எந்த பொந்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தானுங்களே தெரியல. விமலவர்மன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான அனைத்து பதில்களுமே கொடுத்துட்டு இருந்தான் இத்தனை வருஷமா. அப்பெல்லாம் விமல்வர்மன் மீது இவ்வளவு பெரிய வன்மை இவனுங்களுக்கெல்லாம் வரல. காந்திமதியை தற்குறின்னு சொல்லிட்டான், 8ஆம் கிளாஸ் தாண்டாதவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வன்னியர்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு கேட்டான், எப்படி கேட்க முடியும், முகுந்தன சுகுந்தனை பேச எப்படி முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உடனே இவனுங்களுக்கு கோவம் வருது. உங்களுக்கு கோவம் வர மாதிரி தாண்டா அன்புமணி அவர்கள் 25 வருஷமா அந்த கட்சிக்காக உழைச்சார் அப்படின்னு நீங்க சொல்லும் போது எங்களுக்கு கோவம் வரும். புரியுதா இல்லையா? நார்மலாவே வன்னியர் சமூகத்துக்கு கோவம் வருது. நான் வெளிப்படையா கேட்கிறேன். எத்தனை ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துக்கு பாதுகாப்பா வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கீங்க? நான் கேட்கறேன். நான் அந்த மனுஷனை இந்த வயசுல ஏமாத்திட்டு திரியுறீங்க. ஒவ்வொரு கூட்டத்தொடரும் போட்டீங்கல்ல, பொதுக்குழு கூட்டம், இந்த கூட்டம், அந்த கூட்டம், செயற்குழு கூட்டம்னு. அந்த கூட்டத்துல அன்புமணி அவர்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசாம எவன்டா வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தை பத்தி பேசுனீங்க? திமுக பத்தி வாயை திறந்து பேசியிருக்கீங்களா? திமுக வன்னியர்களுக்கு செஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா துரோகங்களை பத்தி பேசியிருக்கீங்களா? திமுக வன்னியர்களுடைய 10.5% எதிரி அப்படின்னு பேசியிருக்கீங்களா? ஒரு சின்ன வாயை திறந்தாவது அந்த கூட்டங்களை யாராவது பேசியதுண்டா? யாராவது பார்த்திருக்கீங்களா? கிடையாது.
24 மணி நேரம், 24 மணி நேரமும் அன்புமணி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க வைக்காத குற்றச்சாட்டே கிடையாது, இவனுங்க பேசாத பேச்சே கிடையாது. எல்லா வேலையும் பார்த்துருவானுங்க. பார்த்துட்டு உடனே வந்து எங்கள் ஐயாவுக்காக நாங்கள் நிற்கிறோம், எங்கள் ஐயாவுக்காக நிற்கிறோம் அப்படின்னு அந்த மனுஷனோட பின்னாடி போய் ஒளிஞ்சுப்பானுங்க. இவனுங்கெல்லாம் சாதியில் பிறந்த மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா இழுக்குகள். புரியுதா இல்லையா? நேற்றுலாம் போனாங்க தெரியுமா வழக்கு கொடுக்க, என்னத்த சொல்ல, ஃபோனை போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் எதுக்கு நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. புரியுதா இல்லையா? சொந்த சமூகத்தில் இருக்கிற ஒருத்தனை அழிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? நான் எழுதி சொல்கிறேன் பாரு, உங்களை போகிற ஆட்கள்லாம் எந்த காலத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமைக்கே வர முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. புரியுதுல? உங்கள் எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா சரி கிடையாது. அந்த எண்ணமே உங்களை அழிச்சிடும். குடும்ப ரீதியாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களெல்லாம் நடுத்தெருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து நிற்கும். புரியுதா இல்லையா? என்ன மனுஷங்க நீங்கள்லாம், அசிங்கமாக இருக்கு. புரியுதா இல்லையா? நாம் இதை நேற்றே பதிவு செய்யணும் அப்படின்னு கடமைப்பட்டோம். ஆனால் என்ன பண்ணுறது, தொடர்ச்சியாக நேற்று காலையில் ஆரம்பிச்ச இந்த வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை 10 மணிக்கு நைட்டு 10, 11 மணி வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா போய் சேர்ந்துச்சு. புரியுதுங்களா? அவ்வளோ பெரிய விஷயங்கள். அத்தனை சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணாங்க, அவ்வளோ பேர் தொடர்பு கொண்டு பேசினாங்க, அவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் போட்டு விமல் கவலைப்படாத நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொன்னதோடைய விளைவுகள் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். புரியுதுங்களா? தேவையில்லாத வேலையெல்லாம் தைலாபுரத்துடைய கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட வேண்டாம்னு நான் வெளிப்படையாக சொல்லிக்கிறேன். விமல்வர்மனை சொரிஞ்செல்லாம் விடாதீங்க. நான் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் உங்க பதிலே கிடையாது. புரியுதா இல்லையா? 8ஆம் கிளாஸ் ஃபெயிலான காந்திமதியால் வன்னியர் சமூகத்துக்கு என்ன பாதுகாப்புன்னு ஒரு கேள்வி கேட்குறேன். என்ன பாதுகாப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் இருக்கிற எவனா ஒரு நாளும் இருங்க, பதில் சொல்லுங்க. எனக்கு பதில் சொல்லுங்க. ஏன் பாதுகாப்பு, எப்படி பாதுகாப்பு, என்ன மாதிரியான பாதுகாப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முன்னெடுப்பாங்க, வன்னியர் சமூகம் அவங்க பின்னாடி போகணும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. நான் சொல்லியிருக்கேன், அன்புமணி அவர்கள் பின்னாடி ஏன் போகணும், எதுக்கு போகணும், இந்த சமூகம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைச்சு நிற்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்க சொல்லுங்க. புரியுதுங்களா? நேத்து வந்த ஐயாவுடைய பேரன்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற முகுந்தனும் சுகுந்தனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதுகாப்பு இந்த சமூகத்துக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க, பேசுங்க. கருத்தியலா வந்து பார்த்தீங்கன்னா மோதுங்கடா. புரியுதா இல்லையா? இப்படி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ற வேலைலாம் வந்து விட்டுருங்க, அதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. புரியுதா இல்லையா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மனை வந்து நிறுத்திட முடியும், ஸ்டாப் பண்ணிட முடியும், விமல்வர்மனை வந்து பார்த்தீங்கன்னா பயம் காட்டிட முடியும், அதெல்லாம் நடக்காது கண்ணா. புரியுதா இல்லையா? ஐயா அவர்களுடைய அந்த பேச்சிலே சொல்றேன், அதெல்லாம் நடக்காது கண்ணா, அதெல்லாம் நடக்காது ராஜா. புரியுதா இல்லையா? வாய்ப்பே கிடையாது. புரிஞ்சுக்குங்க. தப்புக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைசாட்சி போகணும். உண்மைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பயப்பட மாட்டாங்க. ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளறி விட்டு போயிடாதீங்க. புரியுதா இல்லையா? அப்புறம் சொந்த ஊர்ல இருக்கிறவனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கேள்வி கேட்டு வேற மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் ஊரை விட்டு நிற்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் அனாதைகளா வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி நிற்கிற சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா மாறிடாதீங்க.
அதுதான் உங்களுக்கு நல்லது. புரியுதுங்களா? இங்க 99% வந்து அன்புமணி அவர்களுடைய பின்னாடி தான் நிற்கிறான். புரியுதா இல்லையா? ஒட்டுமொத்த வன்னியனும். அதை நீ நினைச்சாலும் மாற்ற முடியாது, நினைக்காம போனாலும் மாற்ற முடியாது. இப்படியாப்பட்ட என்ன வேலைகளை செஞ்சாலும் அது மாறாது. புரியுதா இல்லையா? அதை இந்த நேரத்தில் வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நான் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவேங்க. புரியுதுங்களா? அவ்வளோ மன அழுத்தம் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏற்பட்டிருக்கு. என்ன மன அழுத்தம்னா, சொந்தக்கார பசங்க தான் போய் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு கொடுத்தானுங்க. புரியுதுங்களா? வேற எவனுமே கிடையாது, வேற எவனுமே கிடையாது. சொந்தக்காரனுங்க தான் போய் வழக்கு கொடுத்தானுங்க. இவனுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரன்னு சொல்றது எனக்கு அசிங்கமா இருக்கு. இப்படியாப்பட்ட சொந்தக்காரனுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து இவ்வளோ கீழ்த்தரமா இருப்பானுங்க அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. சத்தியமா சொல்றேன். இப்படி கீழ்த்தரமா வந்து பார்த்தீங்கன்னா போய் இப்படியாப்பட்ட ஒரு செயலை வந்து பார்த்தீங்கன்னா செய்வானுங்க அப்படின்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஒவ்வொருத்தருக்கும் போனை போட்டால் சரியான பதிலும் கொடுக்கல. நான் கொடுக்கல, நீ கொடுக்கல அப்படின்னு பம்முறானுங்க. ஒருத்தன் இல்லாம பம்முறானுங்க. எதுக்கு இந்த பம்முதல்? நேருக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கய்யா. நேருக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் தேவை, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லுங்கய்யா. என்னையா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நீங்கள்லாம் உண்மையை தானே பேசுறீங்க? நான் வெளிப்படையாக கேட்குறேன், தைலாபுரத்தில் இருக்கிறோம் உண்மையை தானே பேசுறீங்க? அந்த உண்மைக்கு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுறீங்க? எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயம் உங்களுக்கு? காந்திமதி அவர்கள் எதற்கு தேவை, முகுந்தன் எதற்கு தேவை, சுகுந்தன் அது எதற்கு தேவை அப்படின்னு பேசுங்க, மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேருங்க. அதை என்ன வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட சில்லற வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். தெல்ல தெளிவாக தான் தெரியுது அவரை ஏமாத்துறது. அவரும் ஏமாந்து வந்து போனா சும்மா கிடையாது. பெத்த புள்ளையை எப்படி நிந்திக்க முடியுமோ, எப்படியாப்பட்ட வார்த்தைகளில் பேச முடியுமோ, கூடவே இருக்கிறவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு மேடை ஏற்றி வந்து பார்த்தீங்கன்னா பெத்த புள்ளையை அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாரு. அப்பெல்லாம் இவனுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்குமே வந்து சூடு சொரணை மானம் எதுவுமே வராது. அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி சுத்தின பல பேர் தான் இன்னைக்கு அவருக்கு இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்கிறானுங்க. இந்த வேலையெல்லாம் எதுக்கு? நம்ம அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மனசுக்குள்ள சொந்தக்காரனுங்க என்ன பண்றது, எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு இல்லை. முயற்சி எடுத்தானுங்க, அந்த முயற்சி தோல்வி ஆயிருக்கு. இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதே தொடர்ந்தாங்க அப்படின்னா தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுறது உறுதி உறுதி உறுதி. புரியுதுங்களா? விமல்வர்மனை மிரட்டி பார்க்கலாம், உருட்டி பார்க்கலாம் அப்படின்ற ட்ரைலாம் பண்ணாதீங்க. அது நடக்காது, அது ஒருபோதும் நடக்காது. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.